வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க்கை துணை யார்? உங்கள் வாழ்நாள் முழுவதற்குமான உங்களுடைய வாழ்க்கை துணை யார்? அப்பா, அம்மா, கணவன், மனைவி, மகன், மகள், நண்பர்கள், இதில் ஒருவரும் இல்லை. உங்கள் உண்மையான வாழ்க்கை துணை உங்கள் உடம்புதான். உங்கள் உடம்பு செயல்படுவதை நிறுத்திவிட்டால் உங்களுடன் யாரும் இங்கே இருக்கப் போவதில்லை. பிறப்பிலிருந்து இறப்பு வரை உங்களுடன் இருக்கப் போவது உங்கள் உடம்புதான். உங்கள் உடம்புக்காக நீங்கள் எவ்வளவு பொறுப்புணர்வுடன் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்பு உங்களை பார்த்து கொள்ளும். நீங்கள் என்ன உண்கிறீர்கள், என்ன உடற்பயிற்சி செய்கிறீர்கள், எந்த அளவுக்கு உடலுக்கு ஓய்வு தருகிறீர்கள், மன அழுத்தத்தை எவ்வாறு கையாளுகிறீர்கள் என்பதையெல்லாம் பொறுத்துத்தான் உங்கள் உடம்பு உங்களை பாதுகாக்கும். உங்கள் உடம்பு மட்டும்தான் நீங்கள் வாழும் வரைக்கும் நிலையான உங்களுக்குரிய விலாசம் என்பதை ஞாபகத்தில் வையுங்கள். உங்களைத் தவிர வெளியாட்கள் வேறு யாரும் உங்கள் உடம்பிற்கு பாதுகாப்பாக இருக்க முடியாது என்பதையும் ஞாபகத்தில் வையுங்கள். மூச்சு பயிற்சி நுரையீரல்களுக்கு, தியான பயிற்சி மனதிற்கு, யோகாசன பயிற்சி முழு உடம்பிற்கு, நடைப்பயிற்சி இதயத்திற்கு, சிறந்த உணவு ஜீரண உறுப்புகளுக்கு, நல்ல எண்ணங்கள் ஆன்மாவிற்கு, நற்செயல்கள் உலகிற்கு. அறிவோமாக. நன்றி, வணக்கம்.